வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரோதி வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கு விருச்சிக லக்னமும் கன்னி நவாம்சமும் பொருந்திய நேரத்தில் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. பொதுவாக சூரியன் ஒரு ராசிக்குள்ளார நுழையும் போது தான் நமக்கு தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது துவங்குது. அந்த வகையில் இந்த வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடத்திற்கே சூரியன் மீனராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்பவே நமக்கு குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறந்துருது. கன்னி ராசியில கேது இருக்கிறாரு. ராசிக்கு ஆறாவது இடத்தில் செவ்வாய் சனி இருக்கிறாங்க. ராசிக்கு ஏழாவது இடத்தில் சுக்கிரன் ராகு புதன் இருக்கிறாங்க. ராசிக்கு எட்டாவது இடத்தில் குரு சூரியன் இருக்கிறாங்க. ராசிக்கு பத்தாவது இடத்தில் சந்திரன் இருக்கிறார். இதுதான் குரோதி வருட பிறப்பின் போது கன்னி ராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த வருடம் எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. விகட கவியாக செயல்படும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நன்மதிப்புகளை அதிகப்படுத்தும். இந்த வருடம் வருமானம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அதற்கு சமமான விரயங்களும் உண்டு. உங்களோடு இருக்கக்கூடியவர்களை பற்றிய புரிதல்கள் இந்த வருஷம் அதிகமாகும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சற்று விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா தேவையற்ற பகைமையை குறைத்து கொள்ளலாம். உங்களுடைய பேச்சுக்கள்ல கனிவாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மீதான மதிப்பு இந்த வருடம் அதிகரிக்கும். உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம். குடும்பத்தில் புதிய நபர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழலை உண்டாக்கலாம். புதிய நபர்களுடைய அறிமுகம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை உண்டாக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நன்கு கலந்து ஆலோசித்து முயற்சி மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு. தந்தை வழியில ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு அது நீங்கும்.
விவசாய பணிகளில் இருக்கக்கூடிய சோர்வுகள் நீங்கும். நீண்ட நாட்களாக வெளியூர் பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேறும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்களை விரும்பி வருவதற்கான சூழ்நிலை இந்த ஆண்டு அமையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த ஆண்டு கட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்தை செலுத்துவீங்க. தவணை முறையில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபார விஷயத்தில் நன்கு சிந்திச்சு ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. உங்களுக்கு மேலதிகாரிகள் அல்லது முதலாளியாக இருக்கக்கூடியவர்களால் உங்களுக்கு சில காரியங்கள் தடைப்பட்டு அதற்கு பிறகு நீங்கும். வெளி வட்டாரங்களில் உங்கள் மீதான மதிப்பு ஏற்றமாகவும் இரக்கமாகவும் இருக்கும். கூட்டாளி விஷயத்தில் சிறிது விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. கூட்டாளிகளிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வது நல்லது. சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுப்பது சிறப்பு. ஆடம்பர பொருட்கள் விற்பனை துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நல்ல ஆதாயம் ஏற்படும். வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த இடத்துல கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வியாபாரத்தை விட்டுட்டு புதுசாக வேறு ஏதாவது வியாபாரம் துவங்கலாமா அப்படிங்கிற உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத சில நபர்களால் உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்களை இந்த வருஷம் நீங்கள் செய்து முடிப்பீங்க. ஊதிய உயர்வு, அதாவது சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் காத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலை இந்த வருடம் உங்களுக்கு அமையும். கலைத்துறையில் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான ஒப்பந்தங்களும் ஆதாயங்களும் கிடைக்கும். கலைத்துறையில் நீண்ட நாளாக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த வருடம் உங்களுக்கு சரியாகும். ரசிகர்கள்கிட்ட கொஞ்சம் கனிவோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய சிந்தனைகளில் நல்ல தெளிவு பிறக்கும். அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இந்த வருடம் உங்களுக்கு அமையும். வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருந்தாலும் செலவுகளும் அதற்கு சமமாக இருக்கும். பயனற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அரசியல்வாதிகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவதன் மூலம் பல வழிகளில் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும்.
வருமான உயர்வு தொடர்பான விஷயத்தில் நீங்கள் வந்து நேர்மையை கடைபிடிக்கிறது நல்லது. கட்சி மேலிடம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். அதனால் வந்து உங்களுக்கு மனதளவில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, சந்தோஷம் அதிகரிக்கும். இது உங்களுடைய செயல்பாடுகளுக்கான வேகத்தை அதிகப்படுத்தும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழு மனதாக கிடைக்கும். தொண்டர்களிடத்தில் உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். அதற்கான தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். பண சேமிப்பு விஷயத்தில் அதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத நல்லா நீங்கள் படித்து பார்த்துட்டு ஒரு முறைக்கு இருமுறை நல்ல ஆலோசனை செய்து அதற்கப்புறம் சேமிப்பு விஷயத்தில் ஈடுபடணும். உங்களுடைய குழந்தைகள் இடத்துல கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அவங்களுக்காக நீங்கள் கடன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லது. நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள் இது எல்லாமே வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய வீடு வாங்கலாமா அல்லது ஏதேனும் சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் அது உங்களுக்கு நீங்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு நீங்கும். ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமாக அமையும். உங்களுடைய சிந்தனைகளை ஒரு மனதாக வைக்க வேண்டும். ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான சூழ்நிலை கன்னிராசி மாணவர்களுக்கு சாதகமாக அமையும். கன்னிராசிக்காரர்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி பெருமாள் புதன்கிழமை தோறும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபக மறதி பிரச்சனை, கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனை இது எல்லாமே நீங்கி மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் கன்னிராசிக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கான குரோதி வருட பலன்களை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.